மினுக்கி மினுக்கி மேயர் மினுக்கி. ஐயோயோ எப்பா தப்பா பாடிட்டப்பா. அவங்க நினப்பாவே இருந்தனா, இல்ல அவங்க அந்த பேசுற நினப்பாவே இருந்தனா, அதனால அப்படியே ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. இதுல எந்த உள்ளு நோக்கமும் இல்லை, எந்த சொல்லு நோக்கமும் இல்லை. தயவு செய்து தப்பா யாரும் எடுத்துக்காதீங்கப்பா. இந்த இது தாதா படம் பார்த்தீங்களா? அதுல அந்த ஹெச்ஆரு அந்த எம்ப்ளாயி தப்பா ஒரு வேலையை பார்த்துச்சுன்னு சொல்லி வெளுத்து வாங்க. நல்லா கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்க தெரியுது, மேட்சிங் மேட்சிங்கா லிப்ஸ்டிக் போட்டுக்க தெரியுது, வேலையை மட்டும் பார்த்துடாதீங்க அப்படிங்க. அது ஏன் திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம், அந்த பேட்டியை பார்த்தோன்னே ஏன் எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சுன்னு தெரியல. ஆனா அவங்க சொன்னது எல்லாத்தையும் கூட ஒரு சைட்ல வச்சிடலாம். ஒரு வார்த்தை சொன்னாங்களே பார்க்கணும், அப்படியே கிளுகிழுத்து போச்சு. எந்த இடத்துலயுமே தண்ணி தேங்கி நிக்கிறதா, பெரிய அளவுல தண்ணி தேங்கி நிக்கிறதா கம்ப்ளைண்டே வரலைங்க. இங்க எல்லாரும் தேவையில்லாம வந்து ஒரு அவதூற பரப்புறாங்க. மற்றபடி சிட்டி ரொம்ப கிளீனா இருக்கு, பிரச்சனையே இல்லாம இருக்கு. தண்ணி வந்ததா கம்ப்ளைண்ட் வரலையா, இல்ல வந்த கம்ப்ளைண்ட்டை நீங்க பிரிச்சு பார்க்கலையா, இல்ல இந்த ஒரு அவசர தேவைக்கான ஒரு ரூம் வச்சிருக்கீல்ல, அந்த ரூம்ல போனெல்லாம் ஒழுங்கா ஒர்க் ஆகுதா, பேசுறதெல்லாம் ஒழுங்கா கேக்குதா, இல்ல கேட்டிருந்தா ஒருவேளை இந்த அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம்ல. எங்க இந்த மாதிரிலாம் சொன்னா அவங்க மேயர் மனசு கஷ்டப்படும் நினைச்சு ஒருவேளை சொல்லாம விட்டுட்டாங்களா என்னன்றது தெரியல. நான் அவங்கள தப்பா சொல்லல, இதுல ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, அவ்வளவுதான். அட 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 மேயரம்மா நல்லா மேயிறீங்கம்மா, எங்க கத்துக்கிட்டீங்க? ஆடு மாடெல்லாம் தோத்துரு உங்ககிட்ட மேயிறது இல்லை. அந்த மைக்க முன்னாடி நீட்டினதுதான் போதும், அம்மா அப்படியே ஒரு இது பண்ணாங்களே பார்க்கணும். அந்த மைக்கெல்லாம் பாவம் கதறி அழுதுருக்கு நைட்டு பூரா. மழை பெஞ்சிச்சுல, அந்த மழை பெஞ்சதுல தண்ணி தேங்கவே இல்லையா, தரப்பாலம் தண்ணியில மூழ்கவே இல்லையா, மக்கள்லாம் தவிச்சு தடுமாறி நிக்கவே இல்லையா, எல்லாரும் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கிறாங்களா இந்த மழை பெஞ்சதுல. நான் சொல்லலப்பா, பிரியா அம்மா தான் சொல்லியிருக்காங்க, மேயர் அம்மா இருக்காங்கல்ல அவங்க, அந்த மேயர் அம்மா சொன்னது கூட பேசாம நான் இன்னொன்னு சொல்லவா, மழையே பெய்யலன்னு வச்சுக்கோமே, மழையே பெய்யல, சென்னை வறண்டு போய் கிடக்கு, வெயில் அடிச்சு அடிச்சு எல்லாருக்கும் வெறுத்து போயிருச்சு. அது இந்த தெருவுல இருக்க தண்ணி எல்லாம் மக்கள், சென்னை மக்களோட வேர்வை ரத்தம் உறிஞ்சி அப்படியே ஆறா ஓடுது வச்சுக்கோமா. மழை பெய்யல, அதுதான் வேற எதுவும். இன்னொன்னு சொல்லவா, உங்களோட பிரமாதமா நான் மேயறம் பாருங்க. மக்கள் இந்த தண்ணிய அந்த வடிகால விட்டு வீணடிக்க கூடாது, சேகரிச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நாங்க போதும் போதுன்ற அளவுக்கு எங்களுக்கு போர் அடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த தண்ணியை வெளியேற்றணும். அதுக்காகத்தான் அந்த காவா, அந்த 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கல்ல, அந்த 4000 கோடி ரூபாய் செலவு பண்ண அந்த காவாய அடைச்சு வச்சிருக்காங்க. இல்லாட்டி ஒரு சொட்டு தண்ணி சென்னையில நிக்குமா? இப்படி பேசுங்க மேடம். ஏன் உங்களுக்கு உரிமை இல்லையா என்ன? நீங்க தாராளமா, உங்களை யாரு கேட்க போறா? அது எப்படி கரெக்டா தண்ணியே இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க? திறமையான ஆட்களா தான் வச்சிருக்கீங்க நீங்க. அந்த மழை பெஞ்ச இடத்த பார்வையிடுறேன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல மறைச்சு வச்சிருந்தாங்கன்னு தெரியல, அதையெல்லாம் கரெக்டா அந்த இடத்துக்கு கூட்டி போட்டாங்க. தண்ணியே கிடையாது சார். ஆனா அவங்க வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற மாதிரி நல்ல கோட்டெல்லாம் போட்டு பனிச்சறுக்கு விளையாடுறதுக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி மேயர் அம்மா கிளம்பி போயிட்டாங்க. போங்க மேடம், அந்த இது பெரம்பூர் பக்கம் போய் பாருங்க. அந்த பாலத்துக்குள்ள ஜமாலியா பக்கம் பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்துக்கு கீழே தனியா இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் நீங்க வந்துட்டீங்கன்னு நீங்க சொன்னதை ஏத்துக்கிறோம். அதுக்கு மேல எதுவும் இல்லை. விருகம்பாக்கம் போங்க, வளசரவாக்கம் போங்க, போரூர் போங்க. இன்னும் ரொம்ப சிட்டிக்குள்ளேயே நிறைய இடம், இந்த சந்து முந்தெல்லாம் நிறைய இருக்குது. அங்க போயிட்டு பாருங்க மேடம். அதுக்கப்புறம் நீங்க சொல்லலாம். எப்படி அதாவது இப்ப மழை 5 சென்டிமீட்டர் தான் மழை செஞ்சிருக்குன்னு அந்த அம்மா சொல்றாங்க. சரி ரைட்டு, 5 சென்டிமீட்டர் மழைக்கு எதுக்கு அவ்வளவு மோட்ரு? எனக்கு அதான் புரியல. தண்ணி தான் வெறும் 5 சென்டிமீட்டர். நாம 25 பார்த்துருக்கோம், 26 பார்த்துருக்கோம், 30 பார்த்துருக்கோம். வெறும் 5 சென்டிமீட்டர். அந்த 5 சென்டிமீட்டர் மழைக்கு தண்ணிக்கு அந்த வெளியேற்றுறதுக்கு மோட்ரு. 5 சென்டிமீட்டர் மழைக்கு எதுக்கு மோட்ரு? எங்க மோட்ரு? 4000 கோடி ரூபாய்க்கு எதுக்குங்க மோட்ரு? அந்த கணக்கு எங்கே போச்சு? அது நமக்கு தெரியல, உண்மையிலேயே தெரியல. எல்லாம் வேலையை பார்த்துட்டா வேலையை பார்த்துட்டோன்றாங்க. 95% வேலை முடிஞ்சிருச்சு. கணக்கு எழுதுற வேலையா இல்ல அது முதலாளிக்கு லாபம் இல்ல அந்த மாதிரி அப்படிதானுங்க. இல்லாட்டி இந்த தண்ணி எல்லாம் எப்படிங்க நிக்கும்? முதல்ல எதுக்கு மோட்டரை வச்சு நீங்க தண்ணி எடுக்கணும்? எனக்கு அந்த காரணம் தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. அதாவது ஒண்ணு மழை பெஞ்சிச்சு, அதிகப்படியான மழை பெஞ்சிச்சு, நாங்க ப்ராசஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லணும். அதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து எஃபோர்ட் போறோம், அதனால மோட்டருன்னு சொல்லணும். மழையும் கம்மியா தான் பெஞ்சிச்சு, தண்ணியும் அப்படியே நிக்குது, மோட்டரை வச்சு நாங்க போட்டு அப்ப அந்த நாள் உண்மையில அந்த இது செலவு என்னதான் ஆச்சு? அப்ப அதுக்கான வழி எங்க போச்சு? ரோட்ல போறவன்ட்ட கேட்டு பாருங்க, நின்னு கேட்டு. நீங்க மைக்கு தப்பா நீட்டிட்டாங்க. நீங்க மழை பெஞ்சு சென்னை எப்படி இருக்குது, அதான் சென்னைன்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு நியாயமா மற்ற ஏரியாலாம் கான்சென்ட்ரேட் பண்றதுல சென்னையில இவங்க 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோன்றதுனால கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அது அப்படியே மக்கள்கிட்ட திருப்பி அவங்களுக்கு தான் தண்ணி நிக்கிற இடம் தெரியாது, மைக்கை நீட்டிக்கிட்டு நிக்கிற உங்களுக்குமா தெரியாது? போயிட்டு கேட்கலாம்ல, எப்படிங்க இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு ஜேம்ஸ் பாண்டு கணக்கா நீங்க தரையில ஓடிட்டு இருக்க வண்டியை தண்ணியில ஓடிட்டு இருக்கீங்களே, நீங்க இதை எப்படி ஃபீல் பண்றீங்க, என்னவா நீங்க உணர்றீங்க? போயிட்டு அவங்க இருந்து மைக்கை நீட்டி பாருங்க சார். சரி ரைட்டு, அதுதான் முடியல. இந்த மழையும் கம்மியா இருக்கு, தண்ணியும் வந்து தேங்கலை, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. 83,000 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோன்ற மாநகராட்சி சார்பா. 83,000 பேருக்கு எதுக்கு சாப்பாடு கொடுத்தீங்க? இல்லை எனக்கு அது புரிய மாட்டேங்குது. அதாவது வந்து மக்கள் டெய்லி, நீங்க டெய்லி 83,000 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறீங்களா? அந்த கணக்கா? அப்படி ஏதாவது ஸ்கீம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? இல்ல மழையில பாதிக்கப்பட்டவங்க, வீட்டுக்குள்ள தண்ணி பூந்தவங்க, அதாவது வீட்டுல இருக்க முடியாம வேற இடத்துக்கு வந்து கொஞ்சம் அந்த ரெஸ்கியூ எல்லாம் வச்சிருப்பாங்க, சமுதாய நலக்கூடம்லாம் வச்சிருப்பாங்க. அங்கே 83,000 பேர், அப்ப அந்த வீட்டுக்குள்ள போன தண்ணி என்னத்துக்காச்சு? எங்க இருந்து கொடுத்திய? எங்க சமைச்சிய? யாருக்கு கொடுத்திய? இந்த கணக்குலாம் ஏதாச்சும் இருக்கா? இல்லப்பா. திடீர்னு 83,000 பேருக்கு மதிய உணவு கொடுத்தா, 83,000 பேருக்கு நைட்டு உணவு கொடுக்குறான். ஒரு ஆளுக்கு 10 ரூபா வச்சாலும் 8 லட்ச ரூபா வரும். 8 லட்ச ரூபா. ஒரு ஆளுக்கு 20 ரூபா வச்சீங்கன்னா 16 லட்ச ரூபா. காலைல 16 லட்ச ரூபா, மதியம் 16 லட்ச ரூபா. ஒரே நாள்ல 35 லட்ச ரூபாய்க்கு யாருக்கு கொடுத்தீங்க? இல்ல அதுவும் ஏதாச்சும் இருக்கா? இந்த 4000 கோடி மாதிரி அதுவும் வந்து ஒரு கணக்கு, அந்த வேலையும் வந்து ஒரு வேலை. அப்படியா? புரிய மாட்டேங்குது உண்மையிலேயே. நீங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. அதாவது முதல்ல இருக்குன்றதை அக்செப்ட் பண்ணிக்கணும் சார். எல்லா இடமும் வேலை, அதாவது இப்பயும் சொல்லிடலாம், இன்னும் கொஞ்சம் வேலைகள் பண்ணி எதையாச்சும் ஒன்று சொல்லி சமாளிச்சிருக்கலாம். முன்ன ஒண்ணு அந்த பக்கம் இருக்குன்னு சொல்லணும், இல்லை இந்த பக்கம் இல்லைன்னு சொல்லணும். இல்ல ஆமா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்கு, ஏதாச்சும் ஒண்ணு வழியில முடியாம போயிருக்கலாம், ஏன் தண்ணி நிக்குதுன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை, எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம். இல்லைன்றீங்க பாத்தீங்களா? அங்கேதான் மேடம் மனசே குளிர்ந்து போச்சு. நன்றி.